Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ராகி தோசை செய்ய போகிறோங்க. அந்த ராகி தோசை செய்கிறதுக்காக இந்த இந்த கப்பால் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்குறேன். அதை வந்து இந்த மிக்சி சாரில் கொட்டிக்கிறேன். அதே மாதிரி அந் அதே கப்பால் கால் கப்பு ரா இது ரவை எடுத்துருக்குறேங்க. கால் கப்பு ரவை எடுத்துருக்குறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு எடுத்துருக்குறேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றி மிக்சியில் ஊற்றி ஆட்டிக்கலாம். அப்போ தான் எல்லா மாவும் ஒன்று சேரும். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரே ஒரு வெங்காயம் பொடியை அரிஞ்சு வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடியை அரிஞ்சு வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் பெருங்காயம். இப்போ கரண்டியால் நம்ம மாவை நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு, கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போது நீங்கள் உப்பு சரி பாருங்கள். உப்பு சரி பார்த்துட்டு பத்தலைன்னா இதை மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா நீர்க்க கரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம கல்லையை அடுப்பில் கல்லை காய வச்சு சூடாயிடுதுங்க. நம்ம இப்போ மாவை ஊற்றிக்கலாம். நான் முதல்ல நடுவில் ஊற்றக்கூடாது. இப்படி தொழவிட்டு அடியில் நின்றுடும் மாவு. தொழவிட்டு இப்படி தாங்க ஊற்றணும். இப்போ நம்ம எண்ணெய் தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
போட்டேங்க. இப்போ தோசையை நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். வேகட்டும், எடுத்துக்கலாங்க. நம்ம ஊட்டச்சத்து இரும்பு சத்து நிறைஞ்ச ராகி தோசை ரெடிங்க. அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன், சாம்பார் வச்சுருக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.